வேப்பிலை வேப்பிலை வச்சு வச்சு தான் இன்றைக்கி நம்ம நைட்டில் வந்து நிறைய கொசு ஈ எல்லாம் முக்கியம். தயவுசெய்து ஆடு மாடு வச்சுருக்கவங்க இதை கவனிங்க. இந்த வேப்பிலை ஒன்றும் இல்லை, உங்களால் அரைக்க முடிஞ்சால் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த மாடுங்க ஆடுங்க இது மாதிரிலாம் தடவி விட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு அந்த கசப்புக்கு அந்த மாடுக்கு ஈ கொசு தொல்லைனாலும் இருக்காது. அந்த மாடும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதுவும் நல்லா படுத்து தூங்கும். அது நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு வாழ்வாதாரத்துக்கு அதுதான் வழிகாட்டு. இப்போ நம்ம வீட்டுக்கும் அதுதான். என்னை நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு வந்து நான் ஏற்கனவே போட்டது தான். நிறைய பேர் நேரில் வந்து கேட்டிருக்கேன், இந்த மாதிரி செஞ்ச எங்கள் வீட்டில் வந்து நான் அந்த மாதிரி ஈ எறும்பெல்லாம் அந்த மாதிரி. அது கிராமத்தில் இன்னும் சொல்லவே வேணாம். மழை டைமில் வந்து கொசுங்க வண்டுங்க அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி தரைங்களில் நம்மளுக்கு வந்து தொல்லை கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் இது இந்த டிப்ஸ். இந்த வேப்பிலையை நல்லா அரைச்சி வடிகட்டிக்கலாம். கூடவே நான் வந்து லெமன் தோல் எடுத்துக்கேன். நான் அதான் அந்த லெமன் தோலை வந்து நம்ம எப்பவுமே தூக்கி போட வேணாம். இது வந்து பூஜை பாத்திரத்துக்கும் சரி, அடுப்பு கேஸ் அடுப்பு துடைக்கிறதுக்கும் சரி, நல்ல ஒரு சைனிங்கை கொடுக்கும். அதனால் வச்சுருக்கேன். கூடவே கல்லுப்பு, வாசனைக்கு வீடு வாசனையாக இருக்குது. நம்ம மற்ற பொருள் உபயோகிக்கிறப்ப விட இதை இந்த மாதிரி வெட்டி வேறு. இப்போ இந்த தோல் வந்து கடினமாக இருக்கிறதுனால மிக்சியில் அந்த அளவுக்கு அரைப்படாது. அதனால் கொஞ்சம் அரை வேக்காடோ இல்லை முழு வேக்காடோ நம்ம வேக வச்சுக்கிட்டோமோ வச்சுக்கிட்டுங்க, நல்லா அரைப்படும். அப்போ இதை வடிகட்டி இது யூஸ் பண்ணலாம். இது கூட வந்து டூ பேஸ்ட்டு, எந்த டூ பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கோல்கேட் எடுத்திருக்கேன். ஒயிட் கலரில் இருக்கிற எந்த டூ பேஸ்ட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற சோடா உப்பு தான், அது ஆப்ப சோடா, அதை வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வீடு துடைக்கிற பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வெட்டி வேறு அதோடைய வாசம் அப்படியே வீடே மணக்குதுங்க. நம்ம மற்ற வாசனை பொருட்கள் நம்ம போட்டு செய்கிறத விட அது நம்மளுக்கு கெமிக்கல்னால நான் நிறைய இருக்கும். போடுறது தப்பு இல்லை, போடலாம். இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரியமான இதுதான் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே நம்ம கற்பூரம் நம்ம எப்பவும் ஏற்றுவோம் இல்லையா கற்பூரம் சாமிக்கு, அது ஒரு சிட்டிக்கு போட்டுக்கலாம். வேப்பிலை நம்ம உருக்கி வச்சுக்கிட்டோம். இந்த வேப் அரைச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி நல்லா ஊற்றி வடிகட்டில் வடிகட்டிக்கலாம். இப்போ வாங்க நம்ம சரி இதை வீடு முழுக்க இருக்கிறப்ப நம்ம கொசு தொல்லை, ஈ தொல்லை, அதாவது எந்த ஒரு கிருமிகளும் தரையில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு தான் இது. இந்த சோடா உப்பு எதுக்கு போடுறோன்னா, இந்த கலருங்கள், இந்த மஞ்சத்தூள் நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, இந்த மஞ்சத்தூள் கரை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த சோடா உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். பேஸ்ட்டும் நம்ம அதுக்கு தாங்க சேர்த்துக்கிறோம். கரை எதுவும் இருந்தால் டைல்ஸுகளை, இது வெள்ளை கரை பாருங்கள், எங்கள் வீட்டில் வெள்ளை டைல்ஸ் கரை. அது கொஞ்சம் குங்குமம் மஞ்சள் அந்த மாதிரி செஞ்சிட்டாலும் அது கரை, அதுக்கு தான் அந்த மாதிரி. இப்போ இவ்வளோ போட்டால் போதுங்க. நான் மஞ்சத்தூள் போட சொன்னேன், கரை பிடிச்சின்னு ஒரு சிட்டிகை மகாலட்சுமி வந்து தாயாருக்கு வீடு துடைக்கிறப்ப அந்த தாயார் வந்து நம்ம ஒரு மணி துடைக்கக்கூடாது அப்படின்றது தான் ஐதீகம். அதனால தான் இது கற்பூரம். நம்ம சாதாரண எப்போவுமே பூஜைக்கு பயன்படுத்த கற்பூரம். இப்போ இந்த தண்ணி நம்ம ஊற்றி சேர்த்து அவ்வளோதாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த திப்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த திப்பியும் நீங்கள் தூக்கி எறிய வேணாம். இந்த திப்பி அப்படியே நம்ம மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலையோ நல்லா காய வச்சிங்கன்னா, என்ன வேப்பிலை வெட்டி வேறு இது தான் நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சாம்பிராணி தூபம் போடுறப்ப, அப்போ இது காஞ்ச பிறகு நீங்கள் போட்டு பாருங்களேன். யாராவது இந்த தூபம் போடுறப்ப வந்தால் இன்னும் உங்கள் வீடே ஒரு கோயிலில் இருக்கிற மாதிரி இருக்க அந்த மாதிரி ஒரு வாசனை வருதே, என்ன சாம்பிராணி அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் பயனுள்ள வீடியோவாக நீங்கள் பார்க்கணும். பயனுள்ள வீடியோ தான் நான் போடுறேன், உங்களுக்கும் பயன் அளிக்கக்கூடிய வீடியோவாக தான்.